கௌசிய சுா ராம பூர்வன்வர்த்தே உடனா கரவ் தயவல் சும பூர்வா உடன கத்தியம் தவமான உடவிந்த உருட உட கமலா காந்தைலோம் மங்களம் கரு உத்திஷோத்வி உஷருட்ஜ உட கமலா காந்தைல மங்களம் குரு ஆக உட்காந்து தேச்சு பண்ணிடுவாங்க வர நேரம் சீக்கிரமா சீட்ல உட்கார்ந்து வேலை ஆரம்பிங்கயா நல்ல வேலை இன்னைக்கு கரெக்டா இதுக்கு வந்தாச்சு

அவன் காதுக்குள்ள நம்ம ஆபீஸ் பென்சில் விட்டு ஆனந்தமா குறைஞ்சிட்டு இருக்காங்க இப்ப வலது காதுல இருந்து காதுக்கு பென்சில் போயிடுச்சு விட்டா காது குடைய ஸ்டைல் வேறையா என்ன தப்பு டைப் பண்ணிருக்க எந்த வேலைக்கு வச்சது நீங்க தான் குட் ஈவினிங் மாமா யாரு மாப்பிள்ளையா வந்துட்டீங்களா என்னது உங்க சம்சாரத்தோட பேரை முழுஷா கூப்பிடுற அளவுக்கு வந்துட்டீங்களா மாமா தெய்வம் நல்ல மூட்ல இருக்கா மாமா ஆ ஆ இருக்கிறா இப்பதான் புடவைய டர்னு கிழிச்சா தெளிபோனா ஓங்கி அடிச்சா காபி சாப்பிட்ட கப்ப கடாசினா ஆக மொத்தம் நல்ல மூட்ல இருக்கிறான் போங்க புடவை கீழ்ச்சிட்டாலாம் என்னை கிழிப்பாலு

இப்போ இங்கிரிமெண்ட் வந்திருக்கு இதுக்காவது ஒரு ட்ரீட் கொடு தேவோ அனாவசியமான செலவு எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல ஆபீஸ்ல இருந்து வந்ததும் குளிச்சிட்டு நீட்டா இருக்கணும்னு எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் போய் குளிங்க ம் குளிச்சி மட்டும் என்ன பயனோ பழக்கம் போல நாட்டால உடா என்ன முணுமுணுப்பு ஒண்ணு இல்லம்மா அட்ரு வர எங்க வச்சன்னு மறந்துட்டம்மா மானிட ஜன்மம் அடைந்து மோர் புண்ணியமின்றி விலங்குகள் போல் காலை பிடித்து பிடித்து எந்த கதையும் நடக்கலையே தெய்வா உன்னை தொட்டாலே எவ்வளவு கிழக்கு இருக்கு தெரியுமா முழங்காலுக்கு கீழே தானே பிடிக்க சொன்ன இன்னைக்கு மட்டும் என்ன வழியறிங்க எதுலயும் ஒரு கண்ட்ரோல் வேணுமே எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் கார்ப்பரேஷன் குழாயில கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாட்டர் சப்ளை பண்றான் கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு நான் இன்னும் ட்ரிம்மா இருக்கேன்னு என் லேடிஸ் கிளப் फ्रेंड्स எல்லாம் சொல்றாங்க தெரியுமா ஆமா ஏன் சொல்றாங்க நான் சும்மா இருக்கற அதனால நீ ட்ரிம்மா இருக்கற என்ன வாய் நீடுது படுங்க காலையில ஆபீஸ்க்கு போணும் நாளைக்கு மூடு இருந்தா பாத்துக்கலாம் உனக்கு எப்ப மூடு வர்றது அந்த பக்கமே திரும்பி படுத்துக்கோ ஆரோக்கியம் ஆரோக்கியம் எங்க போயிட்டான் இப்ப இந்த பயல்லாம் எடுத்துட்டு போனேன் ஆரோக்கியத்துக்கு நான் தான் ஸ்டோர் ரூம்ல ஒரு முக்கியமான வேலை கொடுத்துருக்குறேன் யாரும் பார்க்க மாட்டாங்க இது ஸ்டோர் ரூம் ஏ ஏரியா ஒரு பயம் வர மாட்டான் அங்க எல்லாம் ஏன் இது உன் ஏரியாவ உன் கழுத்துல மூணு முடிச்சு போயிட்டா உன் கழுத்து என்ன ஆபீஸ் ஃபைல முடிச்சு போட்டு உள்ள வைக்கிறதுக்கு மூணு முடிச்சு போடுறதுக்கு காலம் வரும் அது வரைக்கும் நீ பொறுத்திருக்கோம் அந்த பர்சனல் கொஞ்சம் பாரியா அதான் சார் பாத்துக்கிட்டு சார் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் முதல்ல ரிக்வஸ்ட் என்னன்னு சொல்லு அது சின்னதா பெருசானு நான் முடிவு பண்ணிக்கிறேன் இன்னையோட எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது அப்படியா என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் ரொம்ப தேங்க்ஸ் சார் சாயங்காலம் நீங்க உங்க சம்சாரத்தை கூட்டிட்டு எங்க வீட்டுக்கு வரணும்

ஆபிஸ் நேரத்துல என்ன போனே கோச்சு காத்த தெய்வம் ஆபிஸ்ல சிவராமன் ஒரு புழு சரியான தொடனடிக்கு அவனுக்கு என்ன இப்போ கை கால் இழுத்துருச்சா அத விட மோசமான கண்டிஷனுங்க வெட்டிங் அனிவர்சரியா என்ன கூப்பிடுறான் அவன் ஒரு சபார்டினேட் அவன் வீட்டுக்கு நீங்க போக கூடாது எப்பவாவது ஒரு தரம் சபார்டினேட்ட பிளீஸ் பண்றதுல தப்பு இல்ல தெய்வம் சரி நீங்க மட்டும் போறீங்க எட்டு மணிக்குள்ள வரீங்க ஏன்னா நீங்க சமைக்கணும் நான் சாப்பிடணும் புரியதா தினமும் நான் தான் அதை கரெக்டா செய்யறேன் நீ வேற சொல்லணுமோ தெய்வம் எக்ஸ்கியூஸ் முதல்ல வேண்டான் அப்புறம் எப்படி பர்மிஷன் கொடுத்த எப்பயாவது ஒரு தரம் சபார்டினேட்ட பிளீஸ் பண்ணா தப்பு இல்ல மணியை இப்படி அடிக்கிறாரு இதுக்கு முன்னாடி மாதா வேலை பார்த்துட்டு போறோம் அந்த இடியட்ட கூப்பிடுவேன் மொட்டையா இடியட் நீங்க

பே பேச <laughs> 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 <laughs>

கடவுள் அருளால நாங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் கூப்பிடுற அளவுக்கு காபி மோசமா இருக்காது அது இல்லப்பா வெட்டிங் எப்படி வரட்டிய சார் வெட்டிங் டே பர்த்டே இதெல்லாம் பலி நாள் மாதிரி ஆம்பளிக நாம தான் இல்ல நம்மள கவுத்து மூடிடுவாங்க. ஹேய் சீக்கர கொண்டா. ஓ இத இங்க போறறி. இங்க என்ன சார் காபில சக்கரை இல்ல? ஏய் ஏன்டி காபில சக்கரை போடல? இல்லங்க. ஏய் எதுக்கு பேசற? சக்கரை போட்டுக்கேன். எனக்கு தான் சுகர் கம்ப்ளைன்ட். உங்களுக்கு வேதியா ஏய் ஏன்டி காபில சக்கரை போட்டு எடுத்து வந்த? உனக்கு தெரியாது. ஏய்

இது ரொம்ப அதிகம் அதிகமா இருந்தா பாடிய நான் சார் சிவராமன் ஆனாலும் உன் பொண்டாட்டி நீ ரொம்ப விரட்டு சொல்ல வந்தேன் யாருக்கு நானே இப்படி என் பொண்டாட்டி அடைக்க ஆடுறேன்னா என் மேனேஜர் நீங்க உங்க பொண்டாட்டி எப்படி கசக்கி புஞ்சிட மாட்டீங்க தெய்வா தெய்வோ என்னது காபி கொட்டின அதை புடவை துடைக்கிற குத்தம் புது புடவை பாருங்க சார் புடவை தானே உன் செலக்ஷன் ஆமா இங்க எல்லாமே அவர் செலக்ஷன் தான்

ஒரு இடத்துல நிறுத்தி பொழேன்னு ஒரு அரை அவ்வளவுதான் கண்ணம் பழுத்துரும் இங்கதானே தானே இடிக்குது இடிக்குதுன்னா கொஞ்சம் தள்ளி நின்னு அடிங்க சார் ஏதாவது ஒரு பெரிய மாவீரனை கற்பனை பண்ணிக்கங்க பயங்கரமான தைரியம் வரும் கமான் தூசிங்க அலெக்சாண்டர் வீரபாண்டிய கட்டபொம்மன் பட்டுக்கோட்டை அழகிரி வீரன் சின்னமலை

வாங்கம்மா வாங்க என்ன இப்படி அழுங்க குடும்பம்னா நாலு தான் இருக்கும் இப்ப யார் உங்களை அடிச்சது தாலிகட்ட உங்க புருஷன் தானே நானும் அடிச்சேன் இப்படி அழுவுறீங்களே இந்த அஞ்சு வருஷ தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு தரம் கூட நான் அவரு கை நீட்டி அடிச்சது இல்ல ஆனா இன்னைக்கு அவரு அடிச்சுட்டேனே நீ போய் அடி, சமாதானம் பண்ணப்போ என்ன சார் ஆச்சு இல்ல எனக்கு அனுச வேலை இருக்கு வர்த்த